வணக்கம். இது ஜூலை மாதத்தின் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. ஒரு புது வாரம் ஆரம்பித்திருக்கிறது. பல புதிய செய்திகளோடு பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. அமெரிக்க பக்கம் பார்த்தால் உலகத்தை அசைத்து வைக்கின்ற ஒரு செய்தி இலங்கை நேரம் நள்ளிரவுக்கு முன்னதாக நேற்றைய நாளில் வெளியாகி இருந்தது. ஜோ பைடன் தேர்தலிருந்து விலகிக்கொள்ள அவருக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடப் போகிறார் என்ற செய்தி வெளியாகி இருந்தது. நேற்றைய நாளில் ஜோ பைடன் அவரது பெயரை பரிந்துரைத்திருந்தார். அதுக்கு பிறகு நடைபெற்ற முக்கியமான விடயங்களை சுருக்கமாக இன்றைய செய்தியின் பிற்பகுதியில் உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழ் பேசும் மக்கள் அவதானித்திருக்கின்ற இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விகளை தாண்டி நடைபெறும் என்று சொல்லி கிட்டத்தட்ட தெரிகிறது. அநேகமாக இந்த திகதி அக்டோபர் மாதத்தின் 27ஆம் தேதியாக இருக்கும் என்று சொல்லி இப்போதைக்கு ஆர்வம் கூறப்படுகிறது. செப்டம்பர் 16 அக்டோபர் 20க்குள் இல்லாவிட்டால் அக்டோபர் 28க்குள் ஏதாவது ஒரு திகதியில் இந்த தேர்தல் இடம்பெறும் என்பது உறுதியாக இருக்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிந்தெடுக்கப் போகின்ற வேட்பாளர் சின்னம் வரை அத்தனை விடயங்களும் இப்பொழுது ஊகங்களாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற ஒரு கட்டமைப்பு, சில அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு உடன்படிக்கை ஒன்றை ஸ்தாபிக்கப் போகின்றன என்ற செய்தியை நேற்றைய நாளில் நான் உங்களுக்கு ARV Loshan News மூலமாக Facebook பக்கம் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தேன். அந்த செய்திகளின் தொடர்ச்சியாக இந்த நாளில் அவ்வாறான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. என்ன விடயங்கள் பேசப்பட்டன, என்னென்ன உறுதிமொழிகள் இதிலே பெறப்பட்டிருக்கின்றன என்ற விடயங்களை பார்க்க வேண்டும். இதேவேளையிலே இந்த CV Vigneswaran நீதியரசர் அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற தமிழ் மக்கள் கூட்டணி என்ற கட்சியின் வருடாந்த மாநாடு, அவர்களது முதலாவது மாநாடு நேற்றைய நாளில் இடம்பெற்ற வேளையில் அங்கே உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆற்றிய உரை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் ஒரு பக்கம் கொண்டு வரப்பட்டிருப்பது முக்கியமானது. எனவே அந்த உரையை நான் தணிக்கை செய்யாமல் முழுவதுமாக ஒரு 10 நிமிட உரை உங்களுக்கு தனியாக இந்த சேனலில் தந்திருக்கிறேன். பாருங்கள், அதை பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், தமிழ் தேசியம் போன்ற விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கும் போது அதை பற்றி நாங்கள் அவதானம் செலுத்துவது முக்கியமாக இருக்கிறது. இதேவேளையிலே மலையகத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமான அரசியல்வாதியான அமைச்சர் Jeevan Thondaman இப்போது அவர் நீர் வடிகால் அமைப்பு மற்றும் மலையக விடயங்களுக்கான அமைச்சராக இங்கே இருக்கின்ற வேளையில் அவர் அண்மையில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பாக நீதிமன்றத்தினால் கைது செய்யப்பட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய முழுமையான விவரங்களை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறேன். நுவரெலியா நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை பற்றிய விடயங்கள் நிச்சயமாக உங்களுக்கான முழுமையான விடயங்களாக இருக்கும். இந்த Club Wasantha கொலை சம்பவமானது ஏற்படுத்திய அதிர்வலைகளை பற்றி சொல்லும்போது நிறைய பேர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, இவர் என்ன அவ்வளவு பெரிய பிரமுகரா? இவரது கொலை பற்றி முன்னர் கொலை செய்யப்பட்ட மாக்காந்துர மதுஷ், இல்லாவிட்டால் சுட்டுக் கொல்லப்பட்ட மாக்காந்துர மதுஷ், இப்போது தேடப்பட்டு வருகின்ற கஞ்சிப்பானை இம்ரானை பற்றியெல்லாம் செய்திகள் சொல்லும்போது இது என்ன அவ்வளவு பெரிய விடயமா என்று கேட்கப்பட்டோருக்கு நான் சொன்ன இரண்டு விடயங்கள், அரசியல் பொருளாதாரம் இரண்டுமே இதிலே சம்பந்தப்பட்டுகின்றன என்று குறிப்பிட்டது.
இன்று வரை அதன் எதிரொலிகள் அடங்கவில்லை என்பது இன்றைய நாளில் வெளிப்படுத்தப்பட்ட செய்தி ஒன்று எங்களுக்கு தெளிவாக சொல்கின்ற ஒரு விடயம். பெரிய பெரிய தேச தலைவர்கள், முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ராஜதந்திரிகள் கூட கொல்லப்பட்டால் இத்தனை பெரிய எதிரொலிகள் இருந்திருக்காது. இதற்கான எதிரொலிக்கான காரணம் என்னவென்று சொல்லி நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம். இந்த கிளப் வசந்தவின் கொலை பற்றி தனியான காணொலி ஒன்றை முன்பு பதிவிட்டிருந்தேன். இன்று கிடைத்திருக்கின்ற புதிய செய்திகளை பார்க்க வேண்டும். வழங்கப்பட்ட ஒரு ரகசிய தகவல், ரகசிய வாக்குமூலம் ஒன்றின் பின்னர் ஒருவர் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதும் இனி விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை பற்றியும் பார்க்க வேண்டும். இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. அவை பற்றிய விவரங்களை விரிவாக பார்ப்போம். முழுமையான செய்திகளை அறிந்து கொள்வோம். இப்பொழுது விரிவான செய்திகளுக்கு செல்கின்ற நேரம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அண்மை காலமாக பல்வேறு செய்திகள், சாவகச்சேரி வைத்தியசாலை, அந்த வைத்தியசாலை குறித்து நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் போது எடுக்கப்பட்ட முடிவுகள், இனி வரப்போகின்ற காலத்தில் எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கைகள் குறித்து பேசப்பட்டு வருகின்றன. இது இப்போது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் ஒன்று. இன்னும் ஒன்று நீதிமன்றத்தினால் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கை ஒன்று ஒரு பக்கம் இருக்கிறது. சுகாதார அமைச்சு இனி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்று பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் முக்கியமாக மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம், இதன் மூலமாக இந்த வைத்தியசாலை கட்டமைப்பில் இருக்கின்ற நிர்வாக குளறுபடிகள் இல்லாவிட்டால் நிர்வாக சீர்கேடுகள் பற்றிய விடயங்கள் இங்கே ஆராயப்பட வேண்டும். வைத்தியர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம், அவ்வாறான குளறுபடிகள் மற்றும் சீர்கேடுகள் ஆகியன இருக்கின்றன. அதற்கு காரணமான வைத்தியர்கள் தண்டிக்கப்படுவது பற்றி தங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை வெளியிலே பொதுமைப்படுத்தாதீர்கள் என்பது அவர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம். ஆனால் நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற விடயம், இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஜனாதிபதி தேர்தல் குறித்து இப்போது பேசப்படுகின்ற வேளையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழே இருக்கின்ற விருட்சங்கள் தமிழரசு கட்சி, அதுபோல மறுபக்கம் இருக்கின்ற டெலோ, பிளாட் போன்ற கட்சிகள், இவர்களுக்கு எதிராக ஆனால் தமிழ் தேசிய நடைமுறையிலேயே செயற்பட்டுக் கொண்டிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற கட்சிகள் இருக்க, ஒரு ஆசரத்தை பெற்றுக்கொண்ட தமிழ் மக்கள் கூட்டணி என்ற சி.வி. விக்னேஸ்வரனின் கட்சியும் இருக்கிறது. ஆனால் இந்த கட்சிகளை தாண்டி ஒன்றுபட்டு தாங்கள் ஒருங்கிணைந்து ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தப் போவதாக ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டது. அதற்கு முன் அடி எடுத்துக் கொடுத்தவர் சி.வி. விக்னேஸ்வரன். இன்றைய நாளில் இது பற்றிய விடயங்கள் பேசப்படும் போது இந்த தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை மற்றும் பல்வேறு சிவில் அமைப்புகள் ஆகியன ஒன்றாக இணைந்து உருவாக்கி இருக்கின்ற தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு என்று பெயரிடப்பட்ட ஒரு அமைப்பு இன்றைய நாளில் உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திட்டிருந்தது. இதிலே தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து 9 அம்சங்களை வலியுறுத்தி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை இன்றைய நாளில் செய்து கொண்டன. ஈழத்தமிழ் மக்கள் இலங்கை தீவின் வடக்கு கிழக்கில் தங்களுக்கென்று ஒரு மரபு வழி தாயகத்தை கொண்ட வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக இலங்கை தீவிலே வாழுகின்ற தேசிய இனம் என்ற அடிப்படையில் சுயநிர்ணய உரிமையை கொண்டவர்கள் என்று குறிப்பிட்டு இந்த 9 அம்சங்கள் இந்த விடயங்களாக கொண்டு வரப்பட்டன. இதில் இந்த உடன்படிக்கையில் சமதரப்புகள் என்ற வகையில் தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் சில முக்கியமான விடயங்களை எடுத்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இவ்வாறு கைச்சாத்திட்டதாக இன்றைய நாளில் தெரிகிறது. இதிலே முக்கியமாக நான் அவதானித்த விடயம் ஒன்று, தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியன இந்த உடன்படிக்கையில் சம தரப்பினர் வகையில் இரு தரப்பினரின் இணைவில் உருவாக்கப்படும் கட்டமைப்பு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என அழைக்கப்படும். ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கட்சி இருந்தது, தமிழ் தேசிய பேரவை ஒன்று உருவாக்கப்பட்டது. இப்பொழுது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று உருவாக்கப்படுகிறது.
இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் பொது வேட்பாளரை நடவடிக்கையாக உருவாக்கப்படும் துணைக்குழுக்கள் மற்றும் ஏனைய துணை கட்டமைப்புகள் அனைத்திலும் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்கள் பொதுச்சபை ஆகியவை சமதரப்பாக பங்கு பெற்றும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுபவரும் அவருக்கான தேர்தல் சின்னமும் தமிழ் பொது நிலைப்பாட்டுக்கான ஒரு குறியீடாக மட்டுமே கருதப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதேவேளையில் தமிழ் தேசிய இனத்தின் நீண்டகால அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றும் குறிக்கோளுடன் தொடர்ந்தும் செயற்படுவதனை இருதரப்பு மேலும் இணங்கிக் கொள்வதாகவும் இந்த விடயத்திலே குறிப்பிடப்பட்டு இந்த நாளில் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டவர்கள், அதிலே பங்கெடுத்தவர்கள், இந்த உடன்படிக்கையிலே இவ்வாறு கையெழுத்திட்டவர்கள் போன்ற பல்வேறு பட்டோரை நீங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் பார்க்கலாம். இதிலே தமிழ் மக்களின் நியாயமான உரிமை போராட்டம் தீவிரமாகவும் பிரிவினவாதமாகவும் பயங்கரவாதமாகவும் சித்தரிக்கப்பட்டு வருகின்றது. ஈழத்தமிழர்கள் இலங்கை தீவிலே ஒரு தேசிய இனமாக இருப்பதும் கேந்திர முக்கியத்துவம் மிக்க புவிசார் அமைவிடத்தை வாழ்விடமாக கொண்டிருப்பதும் அவர்களது பிரதான அரசியல் பலமாகும் என்ற யதார்த்தத்தின் பின்னணியில் தான் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை போராட்டம் முதலில் பிராந்தியமயப்படுத்தப்பட்டது, பின்னர் அனைத்துலகமயமாக்கப்பட்டது என்ற விடயத்தையும் அவர்கள் இந்த இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் போது வலியுறுத்தியிருந்தார்கள். இந்த முக்கியமான பிரமுகர்கள் இன்றைய நாளில் செய்து கொண்ட இந்த ஒப்பந்தம், அதுபோல இதில் எடுத்திருக்கின்ற முடிவுகள் போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து இப்போது அவர்கள் ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விடயம் என்று சொல்லப்பட்டது. கடந்த காலங்களில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் எவருக்கு வாக்களித்தும் எந்தவித பயனும் இல்லை என்ற அடிப்படையிலே இது கொண்டு வரப்பட்டது. இந்த உடன்படிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான CV Vigneswaran, Selvam Adaikalanathan, Dharmalingam Siddharthan, இவர்களோடு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் பொ ஐங்கரநேசன், சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் சார்பில் சி வேந்தன் உள்ளிட்ட அரசியல்வாதிகளும், அரசு அறிவியல் துறை பேராசிரியர் KT Ganesalingam, அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி ஜோதிலிங்கம், அரசியல் விமர்சகர் யதீந்திரா மற்றும் அரசியல் விமர்சகர் நிலாந்தன் உள்ளிட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் இன்று நாளில் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கையொப்பமிடும் காட்சிகளை நீங்கள் இப்பொழுது அவதானிக்கலாம். இதிலே இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகள் கையெழுத்திடவில்லை. அவர்கள் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஆரம்பத்திலிருந்து பங்கெடுக்கவில்லை என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். இவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதுபோல தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மிக முக்கியமான கட்சியான தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் உடன்பட்டிருந்தார். ஆனால் அவர் தனியாக இவ்வாறு உடன்பட்டிருந்தாலும் அவரது கட்சியின் சார்பாக இந்த விடயத்திலே பங்கு பெற்றவில்லை என்ற விடயம் மிக முக்கியமான ஒன்று. இன்றைய நாளில் தந்தை செல்வா கலையரங்கில் இன்று சுப நேரம் என்று குறிப்பிடப்பட்டு மதியம் 12:12க்கு இது காய்ச்சாத்திடப்பட்டது. இனி இது ஏற்படுத்த போகின்ற அதிர்வலைகள் போன்ற விடயங்களை அவதானிக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், பொதுவாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற ஒரு கூட்டமைப்பை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி அந்த கூட்டமைப்பை DTNA என்று குறிப்பிட்டு உருவாக்கிய இந்த அமைப்பினர் தமிழ் அரசு கட்சிக்கு நேரடியாக சவால் விடும் நேரடியான போட்டி கூட்டமைப்பாக அதை உருவாக்கியிருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இந்த கையெழுத்திடுகின்ற நிகழ்வில் இன்றைய நாளில் இணைந்து கொண்டு இந்த பொது வேட்பாளர் ஒருவரை உருவாக்க வேண்டும் என்ற விடயத்தில் உடன்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது இருக்கின்ற முக்கியமான கேள்வி, அவ்வாறு பொது வேட்பாளராக யாரை இவர்கள் முன்னிறுத்தப் போகின்றார்கள்? இதனை முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை பொறுத்தவரையில் நிச்சயமாக அவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவை, அதுபோல யதார்த்த ரீதியானவை, நிச்சயமாக தமிழ் தேசிய அடிப்படையில் மிக முக்கியமான விடயங்களாக அது கருதப்படக்கூடியது. ஆனால் இனி வரக்கூடிய மக்கள் இப்பொழுது கேட்கின்ற கேள்வி, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இந்த விடயத்தை ஒரு குறியீடாக மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வேட்பாளராக இருந்தால் அவர் யார்?
எப்போது நிறுத்தப்படுவார்? இந்த விடயம் இன்னொரு விடயத்தை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த விடயம் இப்போது தமிழ் தேசிய பரப்பை தாண்டி சிங்கள ஊடகங்களிலும் ஆங்கில ஊடகங்களிலும் கூட இந்த நாளில் இது காவப்பட்டுகின்றது. எனவே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி இனி நிச்சயமாக சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்திலும் கூட இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் பரவலாக கொண்டு வரப்பட்டது. எனவே மக்கள் மத்தியில் பேசுபொருளாக இருக்கின்ற இந்த விடயம் எவ்வாறு அவதானத்தின் மத்தியில் சரியான முறையில் மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படும், இதை மக்கள் பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வேட்பாளராக இறக்குவதன் மூலம்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி பார்க்க முடியும். அதற்கான ஏற்பாடுகளை இவர்கள் செய்ய போகின்றார்களா, யாரை அவ்வாறு முன்னிறுத்துவார்கள் என்ற கேள்விகளுக்கான விடை விரைவில் கிடைக்கும் என்று கருதுகிறேன். இதோடு சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்திவிட்டு போக வேண்டும். இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்கம் போலவே இன்னொரு முக்கியமான விடயமாக இருந்தது அண்மை காலத்தில் இடம்பெற்று வந்த CV Vigneswaran அவர்களது கட்சி தமிழ் மக்கள் கூட்டணி, அதன் தேசிய மாநாடு இடம்பெற்றது. இந்த முதலாவது தேசிய மாநாடு இடம்பெற்ற வேளையில் அங்கே இரண்டு உரைகள் மிக முக்கியமான உரைகளாக இருந்தன. ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணியை உருவாக்கிய போது CV Vigneswaran அவர்களுக்கு ஆதரவளித்த எந்த ஒரு அரசியல் கட்சியினரும் நேற்று இடம்பெற்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கவில்லை என்பது மிக முக்கியமான ஒன்று. மாவை சேனாதிராஜா தமிழரசு கட்சியின் சார்பில் கலந்து கொண்டிருந்தார், தமிழரசு கட்சியின் தலைவராக கொண்டு வரப்பட்டிருந்தார். ஆனால் பிரதம விருந்தினராக அழைக்கப்பட்டவர் சிவஞானம் ஸ்ரீதரன். அவர் ஆற்றிய உரையில் பல்வேறு முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டு காட்டியிருந்தார். CV Vigneswaran ஒரு உரையாற்றியிருந்தார். மாவை சேனாதிராஜா மேடைக்கு அழைக்கப்படாத முக்கியமானது. அதுபோல இன்றைய நாளில் CV Vigneswaran அவர்களோடு இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலே அந்த கூட்ட நிகழ்விலே கலந்து கொண்ட அவரது துணை கட்சிகள், அவரது தோழமை கட்சிகளின் உறுப்பினர்கள், தலைவர்கள் யாரும் நேற்றைய நாளில் மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கவில்லை என்று பார்க்க வேண்டும். CV Vigneswaran நேற்றைய நாளில் ஆற்றிய உரையில் பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக 2018 பிறந்த தமது கட்சி குறுகிய காலத்துக்குள் பதிவு பெற்றவை நட்பரான சூழ்நிலைகளின் நிமித்தமே எமக்கு பதிவு கிடைக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவில் ஒருவர் இருந்தார் என்பது அண்மையில் அந்த நபர் எழுதிய ஒரு கட்டுரையிலிருந்து தான் அறிந்து கொண்டதாக நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார் CV Vigneswaran. குறிப்பாக பொது வேட்பாளர் பற்றிய விடயம் குறித்தும் நேற்றைய நாளில் பேசப்பட்டது. இந்த வருடம் எமது தேசிய மாநாட்டை வைத்தால் என்ன என்று ஆராய்ந்த போது தான் ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிக்கை வெளிவந்தது. இன்று அந்த தேர்தல் பற்றிய நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை குறித்த தேர்தலில் முன்னிறுத்த வேண்டும் என்ற நிலைக்கு தம்மை கூட்டி வந்துள்ளன என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளையில் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் ஆதரவு தெரிவித்திருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய நாளில் உரையாற்றிய வேளையில் கொள்கை ரீதியாக ஒன்றுபட்டு செயற்படுகின்ற ஏனைய அரசியல் கட்சிகளையும் ஒன்றாக அரவணைத்து புலம்பெயர் தேச கட்டமைப்புகளோடு சேர்ந்து தமிழர்களின் தாகம் வெல்ல உழைப்பதே இங்கே உள்ள அனைவரதும் முக்கியமான கடமையாகும் என்று தன்னுடைய உரையில் தெரிவித்திருந்தார். அவரது உரை முழுமையாக உங்களுக்கு தனி காணொலியாக தரப்படுகின்றது. அந்த உரையிலே அவர் 2-3 முக்கியமான விடயங்களை சொன்னார். இந்த தமிழ் மக்கள் கூட்டணியின் இந்த தேசிய மாநாட்டில் தான் அழைக்கப்பட்டது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டவர், தமிழ் தேசியமானது இப்போது ஈழ தமிழ் தேசியத்தை சரியான முறையில் ஒன்றுபட்டு கொண்டு நகர்த்தக்கூடிய விதத்திலே ஈழத்தமிழ் இனம் இன்று பெரும் தோல்வியை சந்தித்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். அதேவேளையிலே முன்பு தலைவர்களை அழித்தார்கள் சிங்கள பேரினவாதிகள், இப்போது தலைவர்கள் உருவாவதற்கான சூழ்நிலைகளை அளிக்கின்றார்கள் என்று அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். அதுபோல தமிழ் தேசிய அரசியல் மறுசீரமைப்பு முயற்சிகள் விரைவாக மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான சக்திகளை ஒன்றாக சேர்த்து ஒரு புதிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு வலிந்த வகையில் உருவாக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீதரன் குறிப்பிட்டிருப்பது எந்த விடயத்தை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது என்ற விடயத்தையும், இப்பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே எழுந்திருக்கின்ற ஒரு விதமான போட்டித்தன்மை, அது நேரடியாக மாவை சேனாதிராஜா, ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரன் ஆகியோர் சார்ந்த ஒரு மும்முனை தரப்பாக இந்த மோதல் இப்போது இருப்பது, அதுபோல இப்பொழுது சம்பந்தர் அவர்கள் இறந்த பிறகு இடம்பெற்று வருகின்ற நிகழ்வுகள், இல்லாவிட்டால் இந்த தேர்தல் தமிழரசு கட்சி தொடர்பான அடுத்த கட்ட தேர்தல், அதற்கு முதல் அவர்கள் சந்தித்திருக்கின்ற வழக்கு போன்ற விடயங்களில் எவ்வாறான தாக்கத்தை சேர்த்த போகிறது என்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பியதாக அமைந்திருக்கிறது. அவதானித்திருப்போம். இந்த விடயம் குறித்து கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியதும், தமிழ் தேசியம் என்று வருகின்ற வேளையில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசியம் எத்தனை சின்னாபின்னப்பட போகிறது, எப்படி எப்படி தனித்தனியாக பிரிய போகிறது என்ற விடயங்களை பற்றி கொஞ்சம் நாங்கள் பயத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாகவும் இது இருக்கிறது. இந்த விடயமானது நாங்கள் இப்பொழுது அவதானிக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்க போகிறது. அதுபோல இதில் பிளவுகள் இல்லாமல் ஒன்றுபட்ட ஒருமைப்பட்ட ஒரு விடயமாக இது இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்படும் போது இது மிக முக்கியமான அவதானிப்பை தரக்கூடியதாக இருக்கும். எனவே அடுத்து வரப்போகின்ற தேர்தல் அறிவிப்பு, அதில் வெளிப்படையாக தமிழரசு கட்சியோ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ சொல்ல போகின்ற விடயங்கள், மூன்றாவது அமைப்பாக இப்போது இருக்கின்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று நாளில் உருவாக்கி இருக்கின்ற புதிய கட்டமைப்பு, அந்த புதிய கட்டமைப்பில் இந்த கட்சியாக கூட்டணியாக அவர்கள் செலுத்த போகின்ற செல்வாக்கு, இன்று நாளில் கையொப்பமிட்டவர்களை தாண்டி வெளியே இருந்து யாரோ ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வரப்போகின்றார்களா, பெண் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றியெல்லாம் பேசப்பட்டது, அந்த விடயங்கள் பற்றியும், அதிலே புலம்பெயர் தமிழர்களுக்கு இருக்கின்ற ஆதிக்கம், அவர்கள் செலுத்த போன்ற செல்வாக்கு போன்ற விடயங்களை நோக்க வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பாக நேற்றைய நாளில் ஒரு விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டம் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பிரச்சனைகள் தொடர்பாக ஆக்கப்பூர்வமான ஆய்வுகளுக்காக இடம்பெற்றிருந்தது. அண்மை காலமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் எழுந்த அந்த விடயங்கள், பிரச்சனைகள், ஊடகங்கள் மத்தியில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்ற விடயங்கள் குறித்தும், இப்போது அவர் மீது அர்ச்சுனாவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்தும் கூட நேற்றைய நாளில் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடல் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் சமூக மட்ட அமைப்பினர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பாக முன்வைத்த விடயங்கள் குறித்தும் பல்வேறு விடயங்களோடு அர்ச்சுனா ராமநாதன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் உட்பட்ட அவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அடங்கிய விடயங்கள் எழுத்து மூலமாக அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டன. இந்த விடயம் தொடர்பாக விரிவான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அதுக்கு பிறகு 15 அங்கத்தவர்கள் கொண்ட அபிவிருத்தி குழு ஒன்று தெரிவு செய்யப்பட்டு மாதாந்தம் ஒரு கலந்துரையாடலை வைத்தியசாலை நிர்வாகத்தோடு நடத்த வேண்டும் என நேற்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாக தெரிகிறது.
அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இந்த விடயத்திலே பல்வேறு விடயங்களை முன்வைத்த அந்த கலந்துரையாடலிலே சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் பத்திரன, அதுபோல யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகரான வைத்தியர் ரஜீவ், நோயாளர் நலன்புரி சங்கத்தினர் மற்றும் சமூக மட்ட பொது அமைப்பினர் என்று பல பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த விடயத்தில் அமைச்சர் இறுதியாக தான் இந்த துறைக்கு பொறுப்பான அமைச்சர் கிடையாது, ஆனாலும் துறை சார்ந்த அமைச்சர் என்ற அடிப்படையில் அமைச்சர் ரமேஷ் பத்திரனவிடமும் அதுபோல ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமும் இந்த விடயங்கள் குறித்து தான் கலந்துரையாடுவதாகவும் இது பற்றிய இறுதி முடிவை தான் வழங்குவதாகவும் அவர் உறுதி வழங்கியிருக்கின்றார். எனவே அவதானித்திருப்போம் இந்த விடயங்கள் குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அடுத்த கட்ட முன்னேற்றங்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் பார்த்திருப்போம். இப்படி இருக்கும்போது அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் கைது குறித்த செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது சில பிரதான ஊடகங்களில் காவப்பட்டிருக்கவில்லை என்பது முக்கியமான ஒன்று. ஆனால் ஆங்கில ஊடகங்கள் முழுமையாக இந்த செய்திகளை கொண்டு வந்திருந்தது. இது பற்றிய செய்தியை விரைவாக ஆராய்ந்த வேளையில் நீதிமன்றத்திலிருந்து கிடைத்த உறுதியான தகவலாக இங்கே நுவரெலியா பதில் நீதவான் இது பற்றிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். கடந்த 30ஆம் தேதி நுவரெலியாவில் உள்ள கழனிவழி பெருந்தோட்ட நிறுவனத்தின் ஆளுகைக்குட்பட்ட பீட்ரு தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்தார் என்ற அடிப்படையில் ஜீவன் தொண்டமானும் அவரோடு சம்பந்தப்பட்டவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட்டு நுவரெலியா பதில் நீதவான் முன்னிலையில் முன்னிறுத்தப்பட வேண்டும். வருகின்ற கடந்த மே மாதம் 30ஆம் தேதி இடம்பெற்ற இந்த நிகழ்வுக்காக அவர்கள் கைது செய்து முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த விடயம் இங்கே வெளியாகி இருக்கின்றது. இந்த வழக்கின் பிரதான சந்தேக நபராக நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவரும் அவரோடு சார்ந்தவர்களும் பெயரிடப்பட்டிருந்தார்கள். இன்று இவர்களை நுவரெலியா பதில் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கோரியிருந்த போதிலும் அவர்கள் முன்னிலையாகாத காரணத்தால் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம் இப்போது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. அவரது கைது குறித்து இப்பொழுது போலீசார் இந்த அனுமதியை பெற்றிருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் இப்பொழுது மலையக மக்கள் தொடர்ச்சியாக அவதானித்துக் கொள்கின்ற 1700 ரூபாய் அந்த விடயம் குறித்து தொடர்ந்தும் கேள்விகளை எழுப்பி வருவதாக தெரிகிறது. இந்த 1700 ரூபாய் அந்த விடயம் இப்போது தங்களுக்கு நடைமுறையில் வரும். தனியே பேச்சுக்கள் மட்டும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது, வாக்குறுதிகள் இருந்து வருகின்றன. ஜனாதிபதி தேர்தலும் வரப்போகிறது. இந்த தேர்தலிலும் கூட தாங்கள் எதிர்பார்க்கின்ற வாக்குறுதியாக இதைத்தான் முன்னிலைப்படுத்தப் போகின்றார்களா என்று ஏமாற்றத்தோடு மலையக மக்கள் கேட்டு வருகின்ற விடயத்தையும் இப்போது ஞாபகப்படுத்தி வைக்க வேண்டும். இப்போது அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்த கிளப் வசந்த என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனிநபரின் கொலை எவ்வாறு தாக்கத்தை செலுத்துமா என்று கேட்டால், ஒரு கொலை அல்ல, இது சங்கிலி தொடராக இடம்பெறப்போகின்ற கொலைகள். இன்னும் அச்சுறுத்தல்கள் பல இருக்கின்றன என்ற விடயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். பாதாள உலக குழுக்களின் ஆதிக்கம் எவ்வளவு தூரம் அதிகமானது என்ற விடயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்ற ஒரு சிம்பிள் விடயம் இது. இந்த விடயத்தின் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், எவ்வாறு வெளிநாட்டிலிருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஒரு பட்டனை அழுத்துவதன் மூலமாக ஒரு கொலையை செய்யலாம் என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணம் இது. பணத்தையும் கொடுத்து தொலைபேசி மூலமாக செய்திகளையும் கொடுத்தால் இங்கே கான்ட்ராக்ட் ஒப்பந்தமாக ஒப்பந்த கொலைகாரர்கள் இங்கே நிறைய பேர் நிறைந்திருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று.
அண்மை காலமாக இப்படியான விடயங்கள் தொடர்ச்சியாக இங்கே நடைமுறைப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு தான் இந்த கிளப் வசந்தவின் கொலை இடம்பெற்றிருக்கிறது என்பது குறித்து நான் சொல்லுகிறேன். ஆரம்பத்திலே இந்த கிளப் வசந்த கொலை சார்ந்த நபர்கள் 7 பேர் கைது செய்யப்பட்ட வேளையில் அதில் ஒருவராக அந்த கடை திறப்பு விழாவுக்கு யார் வசந்தவை அழைத்திருந்தாரோ, Surendra Wasantha perera அந்த பிரமுகரை அழைத்திருந்தாரோ, அந்த சலூனை திறந்து வைத்த அதன் உரிமையாளரான டட்டூ கலைஞர் இல்லாவிட்டால் டட்டூ சலூன் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அண்மையில் பாடி ஒரு காணொலியும் வெளியிட்டிருந்தார். அதாவது இந்த கைதுக்கு இந்த கொலை சம்பவத்துக்கு எல்லாம் முதல் தனக்கு கிடைத்த 16 லட்சம் ரூபாயை தான் இந்த கொலை சம்பவத்துக்காக பயன்படுத்தியதாக, இது லொக்குப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மத்திய கிழக்கிலிருந்து தன்னை இயக்கியதாக, துபாயிலிருந்து இயக்கியதாக, அவரோடு சம்பந்தப்பட்டவராக கஞ்சிப்பானை இம்ரானின் பெயரும் குறிப்பிடப்பட்டது. இன்றைய நாளில், மன்னிக்கவும், நேற்றைய நாளில் கிளப் வசந்தவின் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 21 வயதான யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் குறிப்பாக அந்த கொலையாளிகள் இல்லாவிட்டால் அந்த கொலை சந்தேக நபர்கள் தங்குவதற்கான வீடை ஒழுங்கு செய்து கொடுத்ததாகவும், அவர்கள் பயணிக்கக்கூடிய வாகனங்களாக குறிப்பாக அவர்கள் கார்கள் மற்றும் வேன்கள் ஆகிய தனியார் சொகுசு வாகனங்களில் அவர்கள் பயணித்தால் இலகுவாக கண்டுபிடிக்கப்பட்டு விடுவார்கள் என்று ஒரு பெரிய பஸ் ஒன்று, பொதுவாக வீதிகளில் பயணிக்கும் அரசாங்க சேவை பேருந்துகள், அப்படியான பேருந்து ஒன்றை அவர் கொள்வனவு செய்ததாகவும், இதற்கு துபாயிலிருந்து தனக்கு 40 லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டதாகவும் அந்த 21 வயதான யுவதி இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இன்றைய நாளில் வெளியான தகவல், இந்த கிளப் வசந்தவின் கொலை சம்பவத்தில் ரகசிய வாக்குமூலம் வழங்கியதன் பிறகு அந்த டட்டூ கலைஞர் மீண்டும் இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக போலீசார் வழங்கிய மிக முக்கியமான செய்தி ஒன்று, குறிப்பாக இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகளில் நீதிமன்றம் வெளிப்படுத்தாத விடயங்கள், நீதவான் போலீசார் நடத்திய விசாரணைகள் மூலமாக வெளிவந்த தகவல்கள் எவ்வாறு பகிரங்கப்படுத்தப்பட்டன, சமூக வலைத்தளங்கள் மூலமாக எவ்வாறு அந்த விடயங்கள் கசிந்தன என்பது குறித்து போலீசார் கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதையடுத்து இன்றைய நாளில் இந்த கிளப் வசந்த கொலை சம்பவம் தொடர்பாக 8 சந்தேக நபர்கள் இவ்வாறு இப்பொழுது விளக்கமறியலில் தொடர்ந்து வைக்கப்படுகின்றார்கள். வருகின்ற 5ஆம் தேதி வரை அவர்களுக்கான விளக்கமறியல் காலம் நீட்டிக்கப்படுகின்றது என்று இந்த சந்தேக நபர்களில் ஒருவரான அந்த டட்டூ லீக் உரிமையாளர் நீதவான் முன்னிலையில் ரகசிய வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். காவல்துறை விசேட அதிரடி படையினரின் பாதுகாப்பில் இன்றைய நாளில் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். இதிலே மிக முக்கியமாக இதிலே 2 பேர் பலியாகி இருந்தார்கள். ஒருவர் கிளப் வசந்தா, இன்னொருவர் பாடகி சுஜீவாவின் கணவர் என்று சொல்லப்படுகிறது. 4 பேர் காயமடைந்திருந்தார்கள். இது பாடகி கே சுஜீவாவும் காயமடைந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைகள் பல்வேறு கோணங்களில் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றன. அதுபோல பல்வேறு சந்தேகங்கள் ஊடகங்கள் மூலமாக பல்வேறு விடயமாக வெளிப்படுத்தப்பட்டு வந்தாலும் நீதிமன்றத்தில் இப்பொழுது இந்த வழக்கு விடயம் இருப்பதன் காரணமாக நீதிமன்றம் சொல்லாத தகவல்களை நாங்கள் கொண்டு வருவது அவ்வளவு பொருத்தமான விடயங்கள் கிடையாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு அந்த ரகசிய வாக்குமூலம் வழங்கியவர் மீண்டும் விளக்கமறியல் வைக்கப்பட்டுகிறார். அவரோடு சேர்ந்து மற்ற 8 பேரும் என்பது முக்கியமானது. GMOA அண்மை காலமாக இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்துக்கு பிறகு தமிழ் மக்கள் மத்தியில் முன்பே பழக்கத்தில் உள்ள ஒரு பெயர் தான், இல்லாவிட்டால் பழக்கத்தில் உள்ள ஒரு தொழிற்சங்கம் தான். ஆனால் இப்பொழுது இந்த சாவகச்சேரி விடயத்துக்கு பிறகு அநேகமானோர் இன்னும் அதிகமாக கவனிக்கின்ற விடயமாக மாறியிருக்கிறது. இந்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மீண்டும் ஒரு பணிநிறுத்த போராட்டம் பற்றிய எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருப்பதாக தெரிகிறது.
இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இப்பொழுது மாறியிருக்கிறது. குறிப்பாக இப்போது அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுக்காவிட்டால், பதவி ஒன்றை ஒருவரது பதவியை நீக்காவிட்டால் தாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப் போவதாக இன்றைய நாளில் அறிவித்திருக்கின்றார்கள். இது தேசிய கண் வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்படாவிட்டால் தாங்கள் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பார்கள். நாளைய தினம் 23ஆம் தேதி காலை 8 மணி முதல் இவ்வாறான தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வைத்தியரின் ஏற்றுக்கொள்ள முடியாத செயற்பாடுகள் காரணமாக அவரை பதவி விலக்குமாறு கோருவதாகத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவதானித்திருப்போம். இது பற்றிய செய்திகள் தொடர்ச்சியாக வரப்போன்ற நடைமுறைகள் போன்ற விடயங்களை பார்த்திருப்போம். இதேவேளை இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயம், ஞானசார தேரர் வெளியே வந்திருக்கின்றார். அவர் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட சமயத்தின் மீது, இஸ்லாம் மதத்தின் மீது தேவையற்ற வீண் பேச்சுக்களை கொண்டு வந்தார். இஸ்லாம் விரோத போக்கை கடைபிடித்திருந்த அடிப்படையில் தான் அவர்கள் இந்த மத விரோத போக்கு காரணமாக சிறையடைக்கப்பட்டிருந்தார். கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இப்பொழுது பிணையின் மூலமாக வெளிவந்திருக்கின்றார். தன்னுடைய உரைகளை சமூக வலைத்தளங்கள் மூலமாக தன்னுடைய உரைகளை அவர் இப்பொழுது நிகழ்த்த ஆரம்பித்திருப்பதாக இங்கே தெரிகிறது. எனவே அவதானமாக இருப்போம் அந்த விடயங்கள். அப்படி நேரடியாக நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்று சொன்னால், அமெரிக்காவில் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் மீண்டும் ஒரு தடவை சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் நான் ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தேன். அந்த தாக்குதல் சம்பவத்துக்கு முன்னதாகவே டொனால்ட் ட்ரம்ப் பைடனை விட அதிகமான பிரபலம் பெற்றிருந்தார். அவருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது ஏற்கனவே அதிகமான வாய்ப்புகளை பெற்றிருந்த டொனால்ட் ட்ரம்பின் வெற்றியை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திவிட்டது என்ற விடயத்தை இங்கே சொல்கிறது. ஆனால் இப்போது அமெரிக்க ஜனாதிபதி பைடன், இப்போது ஜனாதிபதியாக இருப்பவர், அவருக்கு இப்போது 81 வயது. அவரும் இம்முறை தேர்தலில் போட்டியிடப் போவதாக ஜனநாயக கட்சி சார்பாக வந்திருந்தார். ஆனால் இப்போது இந்த தேர்தலிலிருந்து நேற்றைய நாளில் அவர் விலகி இருப்பதாக தெரிகிறது. அவரது முதுமை, அவருக்கு ஏற்பட்டுகின்ற சுகவீனம், அதுபோல ஞாபக மறதி மற்றும் இயக்க நிலையில் மந்தத்தன்மை போன்ற விடயங்கள் காரணமாக கடுமையான விமர்சனங்களுக்குள்ளாகி இருந்தார். இப்போது தான் விலகிக் கொள்வதாகவும் நேற்றைய நாளில் மிக உருக்கமான ஒரு விடைபெறலை அவர் வழங்கியிருந்தார். அத்தோடு அவருடைய துணை ஜனாதிபதி வேட்பாளரான கமலா ஹாரிஸ் இதற்கு மிக பொருத்தமானவர் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அவர் அண்மை காலமாக அவருடைய மனைவியை கூட அடையாளம் தெரியாமல் வேறொரு பெண்ணை முத்தமிடச் சென்ற சம்பவம் ஒன்று, உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது திடீரென அவர் மறந்து போவது போன்ற பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. முதியவர்கள் அரசியலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும், இளையவர்களுக்கான அந்த வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்று அங்கேயும் கூட வலியுறுத்தப்பட்டு வரும் வேளையில் கமலா ஹாரிஸை அந்த பதவிக்கு அவர் சிபாரிசு செய்திருந்த வேளையில் அது இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆனால் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், பைடன் இருந்தால் தனக்கு வெற்றி இன்னும் இலகு, ஆனால் கமலா ஹாரிஸோ வேறு யார் வந்தாலோ தான் இலகுவாக வென்றுவிடப் போகிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். குறிப்பாக பைடனை பொறுத்தவரையில் அவரும் இந்த அண்மை காலமாக இடம்பெற்று வந்த பலஸ்தீன தாக்குதல்கள் போன்றவற்றில் இஸ்ரேலுக்கு நேரடி ஆசீர்வாதத்தை வழங்கியவர். அவரது வயது மூப்போ தவறான வழிநடத்தலோ கூட அதற்கான காரணமாக இருந்திருக்கலாம்.
அதேவேளை இதுவரை காலமும் அமெரிக்காவினால் அவரை கட்டுப்படுத்த முடியாமல், இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருப்பதற்கு பைடனை பல பேர் சுட்டி காட்டுகின்றனர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கூட அந்த காலத்தில் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்ட ஒருவர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இப்போது கமலா ஹாரிஸ் வருவது வெளிநாட்டுக் கொள்கைகளில் மாற்றம் ஒன்றை கொண்டு வருமா என்பதை பல பேர் இப்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கமலா ஹாரிஸ் அப்படியான வெளிப்படையான எந்த ஒரு தகவலையும் கொண்டு வரவில்லை. ஜனநாயக கட்சி வந்தால் என்ன, குடியரசுக் கட்சி வந்தால் என்ன, அவர்களது வெளியுறவு கொள்கை ஒரே மாதிரியாக இருக்கும். அது CIA கூட தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். இப்போது கமலா ஹாரிஸ் தன்னுடைய இந்த குறிப்பாக இனி வரப்போகின்ற தேர்தலில் தன்னுடைய பிரசாரங்களை இந்த நாளில் ஆரம்பித்திருக்கின்றார். அதிலே அவர் ஜோ பைடன் தன்னுடைய எக்ஸ் பதிவில், அவற்றால் ட்விட்டர் பதிவு ஒன்றில் குறிப்பிட்டிருந்தார், ஜனநாயக கட்சியினரை என்னுடைய வேட்பு மனுவை ஏற்க வேண்டாம், எஞ்சியிருக்கும் பதவிக்காலம் முழுக்க தன்னுடைய ஜனாதிபதியாக தன்னுடைய முழுமையான ஆற்றலை பயன்படுத்திக் கொள்கிறேன். இந்த ஆண்டில் தங்களுடைய கட்சியின் தேர்தல் வேட்பாளராக கமலா ஹாரிஸுக்கு தன்னுடைய முழுமையான ஆதரவு இருக்கும், அவரை தான் சிபாரிசு செய்கிறேன் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரை காலமும் அமெரிக்காவின் மிக நீண்ட கால வரலாற்றில் 1774ஆம் ஆண்டிலிருந்து எந்த ஒரு பெண் வேட்பாளரும் ஜனாதிபதியாக மாறியதில்லை. ஹிலரி கிளின்டன் தான் அந்த வாய்ப்பை மிக நெருக்கமாக பெற்றுக் கொண்டு வருவர். எனவே கமலா ஹாரிஸ் அவ்வாறு வென்றால் அதில் இந்திய சமூகத்தினர், ஆசிய சமூகத்தினரின் மறைமுக ஆதரவும் அவருக்கு இருக்கும் என்பது மட்டும் இங்கே சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற வேளையில் ஒரு பக்கம் கமலா ஹாரிஸின் பிரசாரமானது அதிரடியாக ஆரம்பித்திருக்கிறது. நீதிமன்றத்தினால் குற்றவாளி என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டது ஹரிசா ட்ரம்பா என்று சொல்லி கேள்வியோடு தான் அவர் இப்போது ஆரம்பித்திருக்கிறார். எனவே அமெரிக்காவின் முதலாவது பெண் ஜனாதிபதி இம்முறை வரப்போகிறாரா என்ற கேள்வி முக்கியமானது. இனி வரும் காலத்தில் தொடர்ச்சியாக ட்ரம்ப், ஹாரிஸ் ஆகியோருக்கு இடையிலான போட்டி பற்றிய பல்வேறு விடயங்களை பற்றியும் அலசி ஆராய்வோம். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.